அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது, இன்று இரவு 10 மணிக்கு இந்த வார்த்தையை படுக்கையில் அமர்ந்தவாறே சொல்லி பாருங்கள், கண்முன்னே காண்பீர்கள் அதிசயத்தை. மந்திரங்களோட சக்தியை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம அதை முழுமையாக அனுபவிச்சிருக்க மாட்டோமே. மந்திரங்கள் வாயில சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மந்திரங்களோட சக்தியை சொல்லும்போது ஒரு 10 இல்லாட்டி ஒரு 11 நாளுக்குள்ளாரையே அதோட சக்தியை முழுமையாக உணர ஆரம்பித்து அந்த சக்தியோட பலனை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான எல்லா விதத்திலையுமே, அதாவது நீங்கள் ஒரு காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சரியாக அமையுமா இல்லை தவறாக அமையுமா, நீங்கள் வெற்றி பெறுவீங்களா தோல்வி பெறுவீங்களா, இல்லை இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த தொழில் நான் செஞ்சால் எனக்கு வெற்றி கிடைக்குமா இல்லது கிடைக்காதா, இது மாதிரி உங்களுக்கு நடக்க போறத முன்னாடியே உங்களுக்கு ஒரு வழிகாட்டும் ஒரு குரு போல அன்னையோட ஸ்தானத்துல இருந்து நமக்கு வராகியம்மன் அருள் புரிவாங்க. நமக்கு வரக்கூடிய கனவுகள் மூலமாக நம்மளோட கேள்விகள் அனைத்திற்குமே பதில அன்னை கொடுப்பாங்க. இது வராகி அன்னையோட மிக சிறப்பான ஒன்றாவே இருக்கும். வராகி சப்த கன்னிமான்னு சொல்லக்கூடிய பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி தான் இந்த சப்த கன்னிமார்கள். இதுல பன்றி முகமும் பெண்ணோட உடல் அமைப்பும் கொண்டவங்க தான் வாராகி. எதிரிகள், தீய சக்திகள், கடன் போன்ற துயரங்களை இவங்களை வேண்டும் போது அடித்து விரட்டக்கூடிய தெய்வமா இந்த வாராகி அம்மனுடைய அம்சமா இருக்குது. இப்படிப்பட்ட வாராகி அம்மனை நம்ம நேரில் நம்ம பார்க்கவும் முடியும். அதாவது நேரில் அப்படின்னா நம்மளோட கனவுகள் மூலமாக வாராகி அம்மனை பார்த்து நம்ம வழிபாடு பண்ண முடியும். இந்த வாராகி அம்மனோட அம்சம் தான் சொப்பன வராகி. வாராகி அம்மனோட பல அம்சங்கள் இருந்தாலுமே மிகவும் சுலபமா நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்ம கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய அம்மன் தான் வாராகி அம்மன். பல பேர் பயன்படுத்தி சித்தி கண்ட ஒரு முறை, எனக்குமே இது சித்தி கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர முறையை நீங்க முறைப்படி நீங்க செஞ்சு முடிக்கணும். பொதுவாகவே எல்லா மந்திரங்களுக்குமே உங்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா ஒன்றும் இருக்காது. ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வாராகி மந்திரத்தை நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கு தடைகள் வர ஆரம்பிக்கும். நம்ம எப்படி உச்சிஷ்ட கணபதியை சித்தி பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணும்போது ஏகப்பட்ட தடைகள் வருமோ, அதே போலதான் இந்த சொப்பன வாராகியை நீங்க சித்தி பண்ணணும் நினைக்கும் போது ஏகப்பட்ட தடைகள் உங்களுக்கு வரும். பொதுவாகவே உச்சிஷ்ட கணபதியை சித்தி பண்றவங்களுக்கு முன்னாடி 2 கருநாகமும் பின்னாடி கருஞ்சிங்கமும் அவங்க பின்னாடி வருது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்றுதான் உச்சிஷ்ட கணபதி. நம்ம ஒரு உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை சொல்லி சித்தி பண்றப்ப நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோமோ அந்த கஷ்டத்தை 11 நாட்களுக்குள்ள வரும். அது என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாராகி மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்றீங்க, நீங்க பழகுறீங்க, மந்திர பிரயோகம் பண்றீங்க அப்படின்னா முதல் 2-3 நாளைக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் 4-5 நாட்கள் அப்படின்னு வாராகி அம்மன மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டு இருக்கும்போது சொப்பன வாராகி, அதை புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய கனவு வந்து கொஞ்சம் கொடூரமாக வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை இழக்கிற மாதிரி, கைவிட்டு போகிற மாதிரி நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். காரணம், எல்லாருனாலுமே வாராகி அம்மனுடைய மந்திரத்தை சித்தி பண்ண முடியாது. நிறைய பேர் இந்த கனவுகளை பார்த்து பயந்துட்டே அதை பண்ணுறதை நிறுத்திடுவாங்க. அதை மட்டும் நீங்கள் நிறுத்தாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் சொப்பன வாராகி அன்னையை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தும் போது, மந்திரத்தை குறிப்பிடும் போது உங்களுக்கு அனைத்து அருளுமே முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட விஷயங்கள், அடையணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே வாராகி அம்மன் கனவின் மூலமாக அதற்கான வழியை காட்டுவாங்க. நான் இப்படி என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வரணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதற்கான வழி கிடைக்கும். இது போல பல சக்திகள் இருக்கு. இதை எப்படி நம்ம அடையிறதுன்னு பார்க்கலாம். வாராகி அம்மனை நம்ம மந்திரம் சொல்றதுக்கு சிறப்பான நாள் எதுனா வளர்பிறை பஞ்சமி திதி அல்லது வளர்பிறை அஷ்டமி. இது போன்ற நாட்கள் நீங்க சொல்லும் போது தான் இதற்கான பலன் அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் ஆரம்பிக்க கூடாதான்னு இல்லை, ஆனால் இந்த நாளில் ஆரம்பிச்சிங்கன்னா தான் முழு பலன் கிடைக்குமே. நல்லா குளிச்சுட்டு உடல் மற்றும் மனசுத்தோட ஒரு 9 மணிக்கு முன்னாடியே முதல்ல உங்கள் பூஜை அறையில் போய் வாராகி அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனமுருகி வேண்ட ஆரம்பிங்க. எனக்கு ஆல்ரெடி போதை பழக்க வழக்கங்கள் இருக்குங்க, என்னோட உடம்பு அதிகமாக நான்வெஜ்ஜில் சாப்பிட்டு என் உடம்புல வந்து அந்த இன்னர் பவர் சுத்தமாக இல்லை. இன்னர் பவருங்கிறது என்ன? ஒரு சில பேருக்கு இருக்கக்கூடிய சக்தி தான். ஒரு சில பேர் கைகளால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு செடியை நட்டு வச்சாங்கன்னா ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிக்கும். இதுதான் இன்னர் சக்தி. இதை வச்சு நீங்கள் ரொம்ப சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த சக்தி உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு காயத்ரி மந்திரத்தை ஜெபிச்சுட்டு அதன் பிறகு வாராகி அம்மனை சித்தி பண்ண ஆரம்பிங்க. இல்லை என் உடம்புல அந்த சக்தி இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதைய நேரடியாக பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் உங்களுடைய பெட்ரூம்ல அமர்ந்துக்கோங்க. உங்கள் பெட்ரூம்ல அமர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் பூஜை அறையில் போய் வாராகி அம்மனை முழுமையாக வழிபாடு பண்ணணும். வழிபாடு எப்படி பண்ணணும்? வாராகி அம்மன் தாயே, நான் உன்னை இனிமேல் சித்தி பண்ணுறதுக்காக நான் மந்திரம் சொல்ல போகிறேன், எனக்கு சீக்கிரமாக கனவுல வந்து காட்சி கொடுங்க அப்படின்னு மனமுருக வேண்டுறோம். வேண்டுதல் அப்படிங்கிறது மனமுருகி வேண்ட ஆரம்பிக்கணும். ஒரு அன்னையா வாராகி அம்மனை நினைத்து, வாராகிய உங்களுடைய தாயாரா நினைத்து வேண்டுதல் வைத்துட்டு வாராகி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதுளப்பழம், செவ்வாழைப்பழம், வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதத்தை நிவேதனமாக வைத்து படைச்சிட்டு அதை அப்படியே உங்கள் பெட்டு பக்கத்திலே வச்ச பிறகு பெட்டில் அப்படியே அமர்ந்துக்கோங்க. வாராகியோட மந்திரத்தை தினமும் 1100 வீதம் ஜெபிச்சுட்டு அப்படியே நீங்கள் படுத்து தூங்கிடும். 11 நாட்கள் இது மாதிரி நீங்கள் பண்ணணுமே. எடுத்தோன்னே 1100 வீதம் என்னால் ஜெபிக்க முடியாதுங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா 108 108 ஜெபிச்சுட்டு வாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டேட் கணக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 கவுண்டிங் உங்களுக்கு வரும். அந்த 10,000 கவுண்டிங் எத்தனை நாள் வருமோ அத்தனை நாள் கனெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சித்தி கிடைக்கும். அதாவது இவ்வளோ கவுண்டிங் தான் பண்ணுனாதான் சித்தி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் உணர்வு பூர்வமாக சொல்கிறீங்க, எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை உணர்ந்து சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதனுடைய சக்தி உங்களுக்கு இருக்கும். மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறது மனதுக்குள்ளாரே உச்சரிக்கணும். நீங்க படுத்துட்டு சொல்லலாம், அமர்ந்துட்டும் சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆனா நிறைய பேர் வந்து அமர்ந்துதான் சொல்லுவாங்க. நான் அமர்ந்துதான் சொன்னேன். நீங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா படுக்கையில படுத்தவாரோ அல்லது அமர்ந்தவாரோ எப்படி வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கான நான் மந்திரத்தை கொடுக்குற அந்த மந்திரத்தை சரியான முறையில பிரயோகம் பண்ணுங்க. Om கிரீம் நமோ வாராகி அகோர ஸ்வப்னம் தர்ஷயா டக டக ஸ்வாகா. இதுதான் அந்த உச்சரிக்கக்கூடிய சரியான முறை. இந்த முறையில மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் போது தான் அதற்கான முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து 11 நாட்கள் நான் சொன்ன நெய்வேத்தியங்களை வைத்து நீங்க பண்ணணும். குளிச்சு உடல் மற்றும் மன சுத்தத்தோட பண்ணுங்க. நீங்க அசைவ உணவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா 48 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க இதை பண்ண ஆரம்பிங்க. போதை வஸ்து எடுத்திருந்தீங்க, ஏதாவது ஒரு போதை பொருள் சிகரெட்டை நீங்க எடுத்திருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 நாட்களுக்கு அப்புறம் சொல்ல ஆரம்பிங்க. இதை பண்ணக்கூடிய நேரத்தில் முழு பத்தியத்தோட இருங்க. அப்பதான் இதற்கான பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த சொப்பன வாராகி அம்மனுடைய மந்திரத்தை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரியான முறையில் பிரயோகம் பண்ணுங்க. இதற்கான பலனை முழுமையாக அனுபவிப்பீங்க. நன்றி, வணக்கம்.